இந்துஸ்தான் நாடு என்று சொல்வதில் எனக்கு எந்த விதமான தயக்கமும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாரு. பெரும்பான்மை மக்கள் எதை சொல்லுகிறார்களோ, எதை விரும்புகிறார்களோ, அவர்கள் எதில் மகிழ்கிறார்களோ அதுதான் சட்டம் என்பது போன்று சொல்லுகிறார். முஸ்லிம்களை குறித்து வெறுப்புக்குரியவர்கள் என்ற சர்ச்சையாக பேசுகிறார். நீதிபதி இவர் பேசிய இந்த பேச்சு வெறுக்கத்தக்க பேச்சு, அரசியலமைப்பின் மீதான தாக்குதல், மதச்சார்பற்ற ஜனநாயக கூட்டு மனசாட்சிக்கு எதிரானது. நீதிமன்றத்தில் இது போன்ற நபர்களுக்கு இடமும் இல்லை, இடமும் இருக்கக்கூடாது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, செய்தியும் சிந்தனையும் என்ற இந்த நிகழ்ச்சியில பல்வேறு அண்மை செய்திகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் ஒரு தொடர்ச்சியாக இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கக்கூடிய செய்தி, உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்ற நீதிபதி ஒருவர் பேசிய பேச்சினை குறித்து கருத்துக்களை அலகாபாத் நீதிமன்றத்தில் இருந்து கேட்டிருக்கிறது. இது தொடர்பான செய்தியைத்தான் நாம பார்க்க இருக்கிறோம். ஏன் உச்ச நீதிமன்றம் நீதிபதி ஒருவர் பேசிய அந்த பேச்சை குறித்து அறிந்து கொள்வதற்கு ஏன் அந்த விவரங்களை கேட்டிருக்கிறது என்று பார்த்தால், அந்த அலகாபாத்துடைய உயர் நீதிமன்ற அந்த நீதிபதி அப்படி என்னதான் பேசினாரு, என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தா, தற்போது நீதிபதியாக இருப்பவர் சேகர் குமார் யாதவ் என்று சொல்லக்கூடிய நீதிபதி. விஸ்வ இந்து பரிஷத், விஸ்வ இந்து பரிஷத்லாம் யாருன்றது நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரிந்த ஒன்று. சமூக அமைதிக்கு பாடுபடுவாங்களா, நல்லிணக்கத்தை விரும்புவாங்களா, அவங்களுடைய நிலையெல்லாம் என்னன்றது நம்ம சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடத்துறாங்க. அந்த நிகழ்ச்சியில போய் இவர் பங்கெடுக்கிறார். ஒரு நீதிமன்றத்துடைய நீதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு நீதிபதி அவர்கள் ஒரு சார்பு தன்மை கொண்ட அவங்க நிகழ்ச்சியில போய் பங்கெடுப்பதே மக்கள் பார்வையில சரியில்லாத ஒன்று. பங்கெடுத்தது மாத்திரம் இல்லாமல் அவர் அங்க பேசிய தகவல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க நிறைய மீடியாக்கள்ல நிறைய நீங்க பார்க்கலாம். இது இந்துஸ்தான் நாடு என்று சொல்வதில் எனக்கு எந்த விதமான தயக்கமும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாரு. பெரும்பான்மை மக்கள் எதை சொல்லுகிறார்களோ, எதை விரும்புகிறார்களோ, அவர்கள் எதில் மகிழ்கிறார்களோ அதுதான் நடக்கும், அதுதான் சட்டம் என்பது போன்று சொல்லுகிறார். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா முஸ்லீம்களை குறித்து வெறுப்புக்குரியவர்கள் என்ற கருத்துப்பட என்ன செய்கிறாரு, முஸ்லீம்களை குறித்தும் சர்ச்சையாக பேசுகிறார் எங்க அந்த நிகழ்ச்சியில. அப்போ இது போன்று அவர் பேசிய காரணத்தினால்தான், ஏன்னா கடுமையான ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது பொது மக்கள் இடத்திலே, அது இல்லாம நியாயத்தை விரும்பக்கூடிய நியாயவான்கள் இடத்திலே மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை இது ஏற்படுத்தியிருக்கிறது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, பொதுமக்களுடைய மிக முக்கியமான நம்பிக்கையாக திகழக்கூடிய ஒன்று என்பதுதான் நீதிமன்றம். நாட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனை இருக்குல்லங்க, ரெண்டு பேருக்கு மத்தியில் நடக்கக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ரெண்டு தரப்புக்கு மத்தியில் நடக்கக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நாட்டு மக்கள் நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு இடம் நீதிமன்றம். அங்கே போய் என்ன செஞ்சுக்கலாம், நம்ம பிரச்சனையை சரி செய்து கொள்வோம். இப்படி வைத்திருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையை தகர்க்கக்கூடிய ஒன்றுதான் இவருடைய பேச்சாக அமைந்திருக்கிறது. அதனால தான் கடுமையான எதிர்ப்புகள் வந்து நிலவுகிறது. ஏன்னா இவருடைய அந்த தன்மை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வழக்கு வருகிறது, இது போன்ற இந்த மாதிரி தன்மையுடைய இந்த மாதிரி சிந்தனையுடைய நீதிபதிகள் வந்து இருந்தால் இப்போ இவர் போய் வெளிப்படையாகவே பேசுகிறாரு. ஒரு பக்க சார்பு சார்ந்து இருக்கக்கூடாது இல்லைங்க. ஒரு நீதிபதி அப்படின்னா அவர்கள் வந்து இதை தான் விரும்பணும். எல்லா மக்களுக்கும் நியாயம் கிடைக்கணும், எல்லா மக்களும் நல்ல விதமாக வந்து இந்த நாட்டில் வந்து வாழணும், எல்லாரும் வந்து நல்ல விதமாக இருக்கணும், இதுதான் பொதுவான ஒரு தன்மை இருக்குல்ல. அப்போ அந்த நிலை இல்லாமல் இவர் என்ன செய்கிறாரு, இப்படி பேசிய பேச்சு தான் இப்போது உச்ச நீதிமன்றம் கவனத்திற்கு சென்று அவர் பேசிய அந்த சாராம்சத்தை, அந்த தகவல்களை அலகாபாத் நீதிமன்றத்தில் இருந்தே தொகுத்து வந்து எடுப்பதற்கு கேட்டிருக்கக்கூடிய காட்சியெல்லாம் நம்ம வந்து பார்க்குறோம். அப்போ இது சம்பந்தமாக பொதுமக்கள் மத்தியில் ஒரு விதமான அச்ச உணர்வு ஏற்பட்டிருந்தாலும், அதிர்வலைகள் ஏற்பட்டிருந்தாலும், என்னடா ஒரு நீதிபதியாக இருக்கிறாரு, இப்படி போய் ஒரு நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டு அவருடைய வார்த்தைகள்லாம் வந்து இந்த மாதிரி இருக்கிறதே எல்லாம் யோசிப்பாங்கல்லங்க, பாமர மக்கள் யோசிப்பாங்கல்ல. இவர் அங்கே போய் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி வந்து நான் பேசுறதுல எந்த தயக்கமும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பாமர மக்களுடைய சிந்தனை எதை நோக்கி நகரும், இவரெல்லாம் வந்து ஏதாவது ஒரு விஷயத்துல தீர்ப்புலாம் சொன்னாருன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்கல்ல. அப்போ அந்த மாதிரி என்ன செய்யறாரு இவர் வந்து பேசினது தான் இப்போ உச்சநீதிமன்றம் ஒரு பக்கத்தில் கவனித்து இதை வந்து கவனத்தில் கொண்டு என்ன செய்யறாங்க. ஏன்னா அந்த உச்சநீதிமன்ற கவனத்துக்கு யார் கொண்டு போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மிக முக்கியமான ஒரு வழக்கறிஞராக இருக்கக்கூடிய பிரசாந்த் பூஷன் என்று சொல்லக்கூடிய அவர் என்ன செய்யறாருன்னா கவனத்துக்கு கொண்டு போறார். அவர் அந்த அரசியலமைப்பு சட்டத்துடைய அந்த குறிப்பெல்லாம் வந்து சொல்லி எந்தெந்த சட்ட விதிகளுக்கு மாற்றமாக இது இருக்கிறது என்பதை குறிப்பிட்டு சொல்லுகிறார். அரசியலமைப்பின் பிரிவு 14, 21, 25, 26 ஆகிய பிரிவுகளை இவர் நடந்து கொண்ட விதம், இவருடைய அந்த பேச்சு மீறுவதாக இருக்கிறது என்று உச்சநீதிமன்ற அவங்க கவனத்துக்கு வந்து கொண்டு போறார். இன்னும் அவர் சொல்றார், இந்த மாதிரி ஒரு பண்ணியிருக்கிறாரு, மக்களுடைய நம்பிக்கையை நம்ம வீட்டை எடுக்கணும் அப்படின்னா உடனே வந்து ஒரு குழு அமைத்து இவர் மீதான இதை வந்து என்னன்றதை உறுதிப்படுத்தணும், விசாரிக்கணும். ஏன்னா வந்து பொது சுதந்திரத்திற்கு மாற்றமாக பேசியிருக்கிறார் என்று கருத்துப்பட அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, உச்சநீதிமன்றத்துக்கு கடிதம் வந்து எழுதியிருக்கிறார். இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய பிருந்தா காரத் அவர்கள் அவர் எழுதின கடிதத்தில் என்ன சொல்றாருன்னா, நீதிபதி இவர் பேசிய இந்த பேச்சு இருக்கிறதே இது வந்து வெறுக்கத்தக்க பேச்சு, அரசியலமைப்பின் மீதான தாக்குதல், மதச்சார்பற்ற ஜனநாயக கூட்டு மனசாட்சிக்கு எதிரானது அப்படின்லாம் வந்து அவர் வந்து சொல்லியிருக்கிறார். குறிப்பா அவர் சொல்றாரு, நீதிமன்றத்துல இது போன்ற நபர்களுக்கு இடமும் இல்லை, இடமும் இருக்கக்கூடாது என்பதாக அவங்க கடிதத்தில் அவர் குறிப்பிட்டு அவங்களும் என்ன செஞ்சிருக்காங்க, உச்ச நீதிமன்ற அவங்களுக்கு வந்து கவனத்திற்கு இந்த கடிதத்தை அனுப்பியிருக்கிறார்கள். மிக குறிப்பாக கபில் சிபல் அவங்க இவர் மீது வந்து நடவடிக்கை எடுப்பதற்கு நீதிபதிகள் விசாரணை சட்டத்தின் பிரிவு 3/1 பியின் கீழ் பதவி நீக்கம் செய்வதற்கான நடைமுறை மனுவை வந்து 124/4 மற்றும் 124/5 இவங்க இதையெல்லாம் குறித்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா இவர் மீது விசாரணை வைக்க நடவடிக்கை எடுப்பதற்கு இவங்களும் வந்து தங்களுடைய பங்கினை ஆற்றியிருக்கிறார்கள். இப்படி இவங்களா பிருந்தா காரத் அவர்களாக இருந்தாலும், கபில் சிபல் இவங்களா இருந்தாலும், அதே போல பத்ம விபூஷன் அவங்களா இருந்தாலும், இப்படி எல்லாரும் என்ன செஞ்சிருக்காங்கன்னா இதை வந்து முன்னெடுக்கணும். அது இல்லாமல் இந்த நாட்டுடைய எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய இந்திய கூட்டணி அந்த கட்சிகள்லாம் ஒருங்கிணைந்து என்ன செய்கிறாங்க, ஏன்னா ஒரு நடப்பு நீதிபதியாக இருக்கக்கூடிய ஒருவர் மீது அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னா சில எம்பிக்களுடைய நாடாளுமன்ற, மக்களவை, மாநிலங்களவை எம்பிக்களுடைய கையெழுத்துகள் தேவைப்படுகிறது. அது குறித்தும் வந்து திரட்டக்கூடிய ஒரு வேலையை செய்து கொண்டு இருக்கிறார்கள். அதில் கூட பார்த்தீங்கன்னா காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட அந்த கட்சிகள் வந்து கையெழுத்து வந்து இட்டு இருக்கிறார்கள். ஏன்னா இது சாதாரண ஒன்றும் இல்லைங்க. அவ இந்த மாதிரி வந்து நிலைமை வந்து போய்கொண்டு இருக்கிறது. ஒரு நீதிபதியாக இருப்பவர்கள் இது போன்ற காரியங்களில் ஈடுபடுவது வந்து சரி செய்யப்பட வேண்டிய ஒன்று, தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. ஏன்னா நீதிமன்றம் என்பது பொதுவான ஒன்று தானே. நீதி என்பது வந்து அனைத்து மக்களுக்கும் பொதுவாக இருக்கணும்ல. அப்போ அந்த மாதிரி சில விஷயங்கள்ல இவருடைய இந்த செயல், இவருடைய பேச்சு அதற்கு எதிராக கேள்வி எழுப்பிக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இவர் மீது இவர் செய்த இந்த செயலை வந்து குறிப்பிட்டு, பேச்சை குறிப்பிட்டு இவர் மீது ஒழுங்கு நடவடிக்கைகளை சரி செய்யக்கூடிய அந்த செயல்களை வந்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்து கொண்டிருக்கிறது. பொதுமக்களுடைய பார்வையும் இது என்ன செய்யுதுன்னா என்ன நடக்குது அப்படின்றத கவனித்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஏன்னா வந்து ஒரு நிகழ்ச்சியில் போய் கலந்துக்கிட்டு அதுவும் வந்து VHP என்று சொல்லக்கூடிய அந்த இயக்கம் நடத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு இவர் இந்த மாதிரி வெறுப்பு பேச்சு என்பது சரியான ஒன்றல்ல. ஒரு சாராரை குறித்து இவர் பேசக்கூடிய சொன்ன ஒன்று சரியில்லாத ஒன்று என்ற அடிப்படையில் பொதுமக்களும் இதை வந்து கவனித்து கொண்டு இருக்கிறார்கள். அப்போ அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இவருடைய அந்த வார்த்தைகள் என்பது சரியில்லை. இவர் பொதுவாக உள்ள அந்த நீதியின் மீது உள்ள அந்த நம்பிக்கையை தகர்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அப்போ உச்சநீதிமன்றம் இன்னைக்கு வந்து இது சம்பந்தமாக களத்தில் இறங்கி இருக்கிறார்கள். மக்கள் எல்லாம் மிகுந்த நம்பிக்கையோடு எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். ஏன்னா வந்து இந்த மாதிரி ஒரு செயலை அனுமதிக்க கூடாது. இது நம்மளுடைய இந்தியா போன்ற ஜனநாயக நாட்டிற்கு, பன்முகைத்தன்மை கொண்ட ஜனநாயக நாட்டிற்கு இது போன்ற செயல் என்பது இது வந்து ஒத்து வராது, சரியாக இருக்காது என்கின்ற அந்த அடிப்படையில் உச்சநீதிமன்றத்துடைய அந்த அடுத்த கட்ட நிகழ்வை எதிர்பார்த்து பொதுமக்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள், ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்ற கருத்தை சொல்லி, அவர்களிடமிருந்து வரக்கூடிய அந்த செய்தி இதுபோன்று நடக்கக்கூடிய நீதிபதிகளுடைய இனி ஒருவர் இந்த மாதிரி நடக்காமல் இருப்பதற்குரிய ஒன்றாக இது அமைய வேண்டும் என்கின்ற எதிர்பார்ப்பில் இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ISLAM மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக Subscribe செய்து கொள்ளுங்கள்.
மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.